இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, காருடைய ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய SSP நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன, சம்பளம் என்ன, எந்த இடத்துல நமக்கு வேலைவாய்ப்பு இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தற்போதைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன வயது உடைய ஆண்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 30 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்க்கும்போது 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI மற்றும் டிப்ளமோ முடித்தவர்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். அடுத்தபடியாக அந்த வேலைக்கான சம்பளம், இந்த நிறுவனத்தில் சம்பளம் ப்ளஸ் ஓடி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான டேக் ஹோம் சேலரி, அதாவது பிடித்தம் போய் கைக்கு வரக்கூடிய சம்பளம் பார்த்தீங்கன்னா 13,878 ரூபா நமக்கான சம்பளமாக இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள். ஓடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா 4 ஹவர்ஸ்லேருந்து 8 ஹவர்ஸ் வரைக்கும் நம்மளால் ஓட்டி பார்க்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒன் டேக்கு 8 ஹவர்ஸ் ஓட்டி பார்க்குறீங்க அப்படின்னா அந்த நாளைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 1084 ரூபா ஒரு நாளைக்கான ஓட்டி சம்பளமாக இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக இந்த வேலைக்கான சலுகைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உங்களுக்கான உணவு வழங்கப்படுது. பல்வேறு இடங்களுக்கு, அதாவது முக்கிய இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. ESI PFம் அவைலபிள். பேருந்து வசதிகள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருந்தோம் இல்லையா? எந்தெந்த பகுதிகளுக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பனம்பாக்கம், சோளிங்கர், திருத்தணி, விஷ்ணுவாக்கம், காஞ்சிபுரம், வேலூர்பேட்டை, காவேரிப்பாக்கம், அம்பத்தூர், திருவள்ளூர், SPR, Guindy, ICF Padi, Tambaram, Poonamallee, Pattabiram போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்திலிருந்தே இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்கக்கூடிய மன்னூர் லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்க உங்களுடைய தொலைபேசி எண் நம்ம டிஸ்பிளேல கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்காக யாரிடமும் நீங்கள் ஒரு ரூபா கூட கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பயன்படுத்திக்கங்க. Thank you friends.